Hi hello friends, welcome to our channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த அழகான ப்ளவுஸை எப்படி நம்ம ஸ்டிச் ஸ்டிச் பண்ணணும்னு பார்க்கலாம். நிறைய பேர் வந்து இது ஆரி ஒர்க்குன்னு நினச்சிட்டு இருக்காங்க. பட் இது நார்மல் நீடில் ஒர்க்கு தான். ஸோ ரொம்ப கிராண்டாக நான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் இதில் இதே மாதிரி பண்ணலாம், பண்ண முடியும் நார்மல் நீடில். தென் இதில் வந்து ஹேங்கிங்ஸ் கூட வரும். நான் ஹேங்கிங்ஸ் போடலை, எனக்கு டைம் இல்லாத காரணத்தால். உங்ககிட்ட இருக்க அழகான ப்ளவுஸை சிம்பிள் பேட்டர்ல இது மாதிரி கிராண்டாக தைக்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களோட சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோஸ் நான் போட்டுட்டு தான் இருப்பேன். அப்படியே வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ இஷ்டப்படா லைக் செய்ய மறக்கிறத. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃபஸ்ட்டே நான் ப்ளவுஸை வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன். பட் நான் ஸ்லீவை வந்து ஜாயின் பண்ணலை, ஸ்லீவை வந்து தனியாக எடுத்திருக்கேன். First front part then back பார்ட்டுக்கு நம்ம ஸ்டிச் பண்ணலாம். இப்போ ஸ்டிச் பண்ணுறதுக்கு நான் ஆரி ஒர்க் மெத்தடில் தான் ஸ்டிச் பண்ணுறேன். ஸோ நான் ஆல்ரெடியே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் சேனலில். நம்ம ஜரி எடுத்திருக்கோம். இது வந்து ஆரி ஒர்க்குக்கு போடுற ஜரி கிடையாது. அதிலே இருக்குது பாருங்கள், ஃபோர் த்ரீ டூன்னு இருக்குது. ஸோ இது கடைகளில் கிடைக்கும். உள்ளாடி அது பிளாஸ்டிக் த்ரெட் இருக்குது. அந்த ஜரியை நீங்கள் பிரித்து பார்க்குறப்ப உள்ளாடி பிளாஸ்டிக் த்ரெட் இருக்காது, உள்ளாடி நூல் இருக்கும். ஸோ இதை வந்து ரெண்டாக மடித்து நம்ம பாபினில் சுற்றி எடுக்கலாம். இல்லை நீங்கள் ஆல்ரெடி நான் என்னோடய சேனலில் வீடியோ போட்டிருக்கேன், ஒரு பாபினில் சுற்றி எடுத்து இல்லை ரெண்டு கட்டையில் த்ரெட் எடுத்து நம்ம இது மாதிரி சுற்றி எடுக்கலாம். இப்போது பாபினில் சுற்றுறேன் ஃபுல்லாகவே. நான் தேவைக்கு மட்டும் கொஞ்சம் சுற்றி எடுக்கிறேன். சப்போஸ் நீங்கள் நிறைய சுற்றி எடுத்தீங்கன்னா அது வேஸ்ட் பண்ணாமல் வச்சுக்கோங்க, அப்புறமா யூஸ் பண்ணலாம். மிஷினில் வந்து நார்மல் மிஷின் த்ரெட்டு தான் போட்டிருக்கேன். இப்போ மிஷினில் போட்டதுக்கப்புறமா பாபின் கேஸில் இருந்து நம்ம த்ரெட்டை இது மாதிரி மேலே எடுத்ததுக்கப்புறமா ரஃப்பாக ஒரு கிளாத்தில் கண்டிப்பாக ஸ்டிச் பண்ணி பார்க்கணும். சப்போஸ் நீங்கள் தைக்கிற டைமில் லூஸ் விழுந்துன்னா த்ரெட்டு வந்து டைட்டாக வரலைன்னா நீங்கள் பேக்கில் சுற்றி இருக்க த்ரெட்டை டைட் பண்ணிக்கோங்க. இல்லை மிஷின்லேயும் நீங்கள் த்ரெட்டை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஸ்டிச் பண்ணுறது ஓரமாக ஸ்டிச் பண்ணுறோம் கழுத்தோட பார்டர் சைடு. பட் இது வந்து நம்ம லைனிங் கிளாத்தில் தான் ஸ்டிச் பண்ணணும். அதாவது நல்ல பக்கத்தில் ஸ்டிச் பண்ணக்கூடாது, பேக் சைடு தான் ஸ்டிச் பண்ணணும். ஏன்னா நம்ம பாபில் தானே த்ரெட்டை சுற்றி இருக்கோம். அப்போ தான் நம்ம ஃப்ரண்ட் சைடு வந்து நீட்டாக வந்து ஆரி ஒர்க்கு நம்ம ஜரி போட்டு தைப்போம் இல்லை செயின் ஸ்டிச் அது மாதிரி பதியும். இது வந்து ஆரி ஒர்க்கு தெரியாதவங்க இது மாதிரி தைங்க. எனக்கு தெரிஞ்சாலும் எனக்கு இந்த ஒர்க்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் இது ட்ரை பண்ணியிருக்கேன். நான் இதில் பாட் நெக்கு தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ ஓரத்துக்கு கரெக்டாக தான் ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. எண்டில் இருக்க த்ரெட்டையெல்லாம் கட் பண்ணி எடுக்கலாம். இப்போ பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்கறதுக்காக டூ பீட் எடுத்திருக்கேன். தென் நீடில் நம்பர் லெவன் எடுத்திருக்கேன். பதினொன்று நம்பர் ஊசியில் தான் நம்ம எல்லா பீட்ஸுமே தைக்க முடியும். ப்ளவுஸோட கலர்லேயே த்ரெட் எடுத்துக்கோங்க. பீட்ஸோட கலரில் த்ரெட் எடுக்கக்கூடாது, ப்ளவுஸோட கலரில் எடுத்துக்கோங்க. நான் வந்து பீட்ஸ் எல்லாமே காப்பர் கலரில் தான் எடுத்திருக்கேன். ஏன்னா சாரியில் வந்து காப்பர் கலர் தான் இருக்கும்.
நீங்களும் இந்த ஒர்க்கை நீங்கள் இதே மாடல் ட்ரை பண்ணிங்கன்னா அந்த சாரியில் என்ன கலர் இருக்கோ, ஜரி இருக்கிறதோ அந்த கலரில் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். சரியா? அந்த ஜரியோட கலரில் சம்மந்தமே இல்லாமல் ட்ரை பண்ண வேண்டாம். இப்போது ஃபஸ்ட்டு வந்து பேக் சைடு வந்து நம்ம சாரியோட ப்ளீட் வந்து பின் பண்ணுற இடத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன். ஏன் இதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்னா, சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது தப்பு வந்தோன்னா அந்த இடத்த நீங்கள் ரிமூவ் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். தென் நம்ம ஸ்டார்ட் பண்ணுற இடத்துல ஏதாவது கேப் வரும் நம்ம ஸ்டிச் பண்ணுற இடத்துல. ஸோ அதை வந்து நீங்கள் கரெக்டாக ஸ்டிச் அதில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அடுத்தடுத்து இருக்க ஸ்டிச்சஸை ஒழுங்காக போட்டுருவீங்க. இப்போ சிக்ஸ் ஆக் பேட்டர்னில் தான் நான் டூ பீடு ஸ்டிச் பண்ணுறேன். இது மாதிரி வி ஷேப்புக்கு ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நேரம் எடுக்கும், இருந்தாலும் ஒர்க்கு வந்து ஃபினிஷிங் நல்லா இருக்கும். ஆரி ஒர்க்கில் நம்ம ட்ரை பண்ணுற நேரத்தில் இந்த ப்ளவுஸுக்கு எப்படியும் டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே சார்ஜ் பண்ணுவாங்க. அதே டைம் நம்ம ப்ளவுஸை நம்மளே ஸ்டிச் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு ஹாப்பி இருக்கும். நீடில் நம்பர் பதினொன்று தான் எடுத்திருக்கேன். டூ பீடில் நம்ம ஸ்டிச் பண்ணுற டைமில் நல்ல ஒல்லியாக இருக்கிற ஊசியில் தான் இந்த டூ பீடு ஏறும், பெரிய நீடில் ஏறாது. சப்போஸ் உங்களுக்கு ஒவ்வொரு பிராண்ட்லேயும் ஒவ்வொரு சைஸ் இருக்கும் நீடில் வந்து. என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, இது சைஸ் என்ன சிஸ்டர் அப்படின்னு. நான் நான் வந்து ஒரு பிராண்ட் யூஸ் பண்ணுறேன். ஸோ அது நீடில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பீடிங் நீடில்னு இருக்கும். எந்த பிராண்டாக இருந்தாலும் பீடிங் நீடில்னு இருக்கும், கடைகளில் கேட்டால் தருவாங்க. ஸோ அது வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. தென் என்னோடய சேனலில் ஆன்லைனில் ஆரி கிளாஸ் அண்ட் டெய்லரிங் கிளாஸும் போயிட்டுருக்கு. நான் நார்மல் நீடில் ட்ரை பண்ணலை, எனக்கு ப்ளவுஸ் நானே ஓனாக ஸ்டிச் பண்ணி ஆரி ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கோர்ஸில் ஜாயின் பண்ணலாம். இப்போ சிக்ஸ் ஆக் பேண்டில் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், நீட்டாக இருக்குது. இந்த டூ பீடுக்கு எண்டில் கண்டிப்பாக பீட்ஸ் ஒர்க்கு கூட கொடுக்க போகிறோம். ஸோ கேப் கொஞ்சம் வந்தாலும் அது நீங்கள் பொருட்படுத்தாமல் நீட்டாக தச்சுக்கோங்க ஃபுல்லாகவே. இப்போது சிக்ஸ் ஆக் பேட்டர்னில் நம்ம இடையில குட்டி குட்டியாக சுகர் பீடு வேணாலும் ஸ்டிச் பண்ணலாம். இதை ஹைலைட் பண்ணுறதுக்காக நான் பெரிய பீடு தான் கொடுத்துருக்கேன் ஃபோர் எம்எம் சைஸில். இப்போ ஃபுல்லாக சிக்ஸ் ஆக் பேட்டர்ன் போட்டாச்சு. இப்போது பெரிய பீடு ஃபோர் எம்எம் சைஸில் பேல் அண்டு காப்பர் கலரில் பீடு எடுத்திருக்கேன். தென் காப்பர் கலர்லேயே சுகர் பீடு எடுத்திருக்கேன். ஏன்னா வால் பீடை ஸ்டிச் பண்ணிவிட்டு அதுக்கு எண்டில் ஒவ்வொரு குட்டியாக காப்பர் பீடு கூட கொடுக்குறப்ப அதோட ஃபினிஷிங் நல்லா இருக்கும். நம்ம ஆரி ஒர்க் ட்ரை பண்ண மாதிரியே இருக்கும். உங்களோட சாய்ஸ் தான். இப்போது சிக்ஸ் ஆக் பேட்டர்ன் ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் எண்டில் நான் ஒரு four mm size copper bead and sugar bead கொடுக்குறேன். எண்டில் எண்டு not போட்டு எடுக்கிறேன். நான் ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி காட்டலை. ஸோ இதை மட்டும் இவ்வளவும் நான் ஸ்டிச் பண்ணுறேன். இதே ஒர்க்கை நீங்கள் கைக்கும் கொடுக்கலாம். பட் நான் வந்து கைக்கு வேறு டிசைன் தான் கொடுத்துருந்தேன். இந்த சாரீ வந்து ஏலா கலெக்ஷன்லேருந்து ப்ரொமோஷனுக்காக எனக்கு கொடுத்துருந்தாங்க. ஸோ நீங்கள் ஏலா கலெக்ஷனில் சாரீஸ் வாங்கணுன்னா நான் ஸ்க்ரீனில் நம்பர் கொடுக்குறேன், நீங்கள் தேவைப்பட்டால் வாங்கிக்கோங்க. நல்லா இருக்குது, தீபாவளி கலெக்ஷன் போட்டிருக்காங்க, நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு பேர்ல் தென் ஒரு சுகர் பீடு கொடுத்து ஸ்டிச் பண்ணுறேன். தென் அடுத்த சிக்ஸ் ஆக் பேட்டர்னுக்கு மேலே ஒரு காப்பர் பீடு வந்து ஃபோர் எம்எம் சைஸ் அண்ட் ஒரு சுகர் பீடு தைக்கிறேன். இதே மாதிரி நம்ம ஃபுல்லாக தைச்சி எடுக்கிறப்ப நீட்டாக ஒரு நல்ல ஒரு கிராண்ட் லுக் கிடைக்கும்.
நான் வந்து ஒரு பேல் வச்சு அடுத்து அதுக்கப்புறமா காப்பர் பீடு ஏன் ஸ்டிச் பண்ணேன்னா, இப்போ மெஜாரிட்டி நம்ம ஒர்க்கில் எல்லாத்துலேயுமே பேல் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. அதுவும் டார்க் கலரில் நம்ம பேல் ஸ்டிச் பண்ணுறப்போ அந்த ஒர்க்கு வந்து ஹைலைட்டாக தெரியும். அதுக்காக தான் இது மாதிரி ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். மேலே இதே ஒர்க்கை நீங்கள் கைக்கும் கொடுக்கலாம், இல்லை த்ரீ பீட்ஸ் வச்சும் தைக்கலாம். நான் ஒரு சிங்கிள் பீடு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆல்ரெடி நிறைய பேர் இந்த ஒர்க்கு கேட்டுகிட்டே இருந்தாங்க. ஸோ எனக்கு டைம் இல்லாத காரணத்தால் தான் இன்றைக்கி நான் எடிட் பண்ணி போட்டிருக்கேன். பீடு வந்து வி ஷேப்பில் நம்ம தைக்கிறப்போ அது கொஞ்சம் கேப் இருக்கும். நீங்கள் இது மாதிரி பீடு வச்சு தைக்கிறப்போ அந்த கேப் வழியே தெரியாது சரியா. ஸோ என்ன டவுட் இருந்தாலும் எனக்கு மெசேஜ் பண்ணலாம். ஸ்க்ரீனை நான் என்னோடய நம்பர் இருக்கும், நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கும் இது மாதிரி ஸ்டிச் பண்ணணுன்னா எனக்கு மெசேஜ் பண்ணலாம். நான் அட்ரஸ் சென்ட் பண்ணி தரேன், நீங்கள் கொரியர் பண்ணிக்கோங்க. இப்போ கழுத்தோட ஃபைனல் லுக் இப்படி தான் இருக்குது பாருங்கள், நீட்டாக இருக்குது. இந்த ஒர்க்கை வந்து ஸ்லீவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணலாம். வேணால் ஒரு லேயர் கூட இதுக்கு மேலே இதே ஒர்க்கை நீங்கள் கொடுக்கலாம், இன்னும் நல்லா கிராண்டாக இருக்கும். பீட்ஸ் ஒர்க்கு நீங்கள் இது கையால் போட்டிங்கன்னு நம்பவே மாட்டாங்க, நீங்கள் சொன்னால் தான் தெரியும். நான் ஆல்ரெடி ஆரி ஒர்க் பண்ணுறதுனால இது ஆரி ஒர்க்குன்னே நிறைய பேர் நினச்சிட்டாங்க. தென் ஸ்லீவு ஸ்லீவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டிச் பண்ணி எடுத்திருக்கேன் ஸ்லீவை. நம்ம ஷோல்டர் வந்து ஜாயின் பண்ணுவோம். அதில் ஒரு சின்ன சிசர் கட் கொடுத்துருப்பேன், அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். நான் பார்டருக்கு வந்து எந்த ஒர்க்கும் கொடுக்கல, ஒன் ஸ்கேல் அளவுக்கு எடுத்திருக்கேன். நிறைய பேர் என்னோடய ஒர்க்கை நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, பட் அதில் சொல்கிற அளவை நீங்கள் மாற்றி தைக்கிறப்ப அதோட ஃபினிஷிங் நல்லா இருக்காது. பக்கத்தில் பக்கத்தில் நெருக்கி தைச்சாலும் இந்த டிசைன் நல்லா இருக்காது. அதே டைமு ஒன் ஸ்கேலுக்கு அதிகமாக நீங்கள் கேப் விட்டு தைச்சாலும் பார்க்குறதுக்கு நல்லா இருக்காது. ஸோ இதே அளவை நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. நான் ஒன் ஸ்கேல் அளவுக்கு நீட்டாக லைன் போட்டிருக்கேன். லைன் போட்டது வந்து போட்டதுக்கு மேலே தான் நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம் ஃபுல்லாகவே ஒர்க்கு. ஸோ லைன் நீங்கள் வரைகிற இடத்துல தான் ஒர்க் பண்ணணும். அதனால் தேவையில்லாமல் ப்ளவுஸில் மார்க் பண்ணிடாதுங்க. அதுக்கப்புறமா உங்களால் ரப் பண்ண முடியாது, அழிக்க முடியாது இந்த ஒர்க்கை. இப்போது ஃபுல்லாக நான் மார்க் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறமா த்ரீ இன்ச்சஸ் கேப்பில் இது மாதிரி ரவுண்டு பேல் கட் பேல் வந்து கடைகளில் கிடைக்கும் ஒட்டுறதுக்காக. தென் குந்தன் ஸ்டோன் கிளிப் ஸ்டோனில் திலகம் ஷேப் வந்து நான் ஒட்டி விட்டுருக்கேன். பி செவன் தௌசண்ட் க்ளூ போட்டு தான் ஒட்டினேன். அதில் வந்து நூல் நூல் மாதிரி விழுந்திருக்கும். அதனால் காஞ்சதுக்கப்புறமா இது மாதிரி நீடில் வச்சு நீங்கள் எடுத்தீங்கனாலே அந்த க்ளூவோட அந்த நூல் இது மாதிரி இருக்கிறதெல்லாமே இலகி போயிடும். ஸோ நீட்டாக நான் எடுத்தாச்சு இப்போ எல்லாத்தையுமே. நிறைய டிப்ஸும் என்னோடய சேனலை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணலாம் ஒர்க்கை. இப்போ ஸ்லீவுக்கு ஒர்க் பண்ணுறதுக்காக சேம் நீடில் நம்பர் லெவன் தான் எடுத்திருக்கேன். நான் வந்து பேல் வந்து கட் பேல் வந்து ஒட்டியிருக்கேன். அந்த இடத்துல வந்து பேலை சுற்றி சுகர் பீடு வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். ஸோ ஒரு இடத்துல நம்ம நீடில் மேலே எடுத்துகிட்டு பதினஞ்சு சுகர் பீடு கிட்ட நான் எடுத்திருந்தேன். ஸோ அவ்வளோ சுகர் பீடை எடுத்துகிட்டு சுற்றி வச்சு பாருங்கள். நீங்கள் எடுக்கிற பீடை பொறுத்து நீங்கள் யூஸ் பண்ணுற சுகர் பீடோட எண்ணிக்கை வந்து அதிகமாகும். இப்போ நான் வந்து வச்சு பார்க்குறேன், கரெக்டாக பத்தலை. ஸோ என்ன பண்ணுறேன்னா திரும்பவும் எடுக்கிறேன். கொஞ்சம் பீட்ஸ் எடுக்கிறப்போ அது கரெக்டாக நம்ம சுற்றி வைக்கிறப்போ கரெக்டாக இருக்குது. ஸோ இதை எப்போ எப்படி வந்து லாக் பண்ணணும்னா, நீங்கள் க்ளூ போட்டு ஒட்டலாம், இருந்தாலும் நீங்கள் லாக் பண்ணுறது நல்லது. இப்போ சுற்றி நான் பீடை சுற்றி வைக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம எடுத்த பீடுக்கு உள்ளாடி நீடில் போட்டு எடுக்கணும். அப்போ ஒரு ரவுண்டு சர்க்கிள் வந்து ஃபார்ம் ஆகிரும். அதை வந்து நம்ம நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்தால் போதும். ஒன்று ரெண்டு இடத்துல லாக் கொடுத்தா போதும். இப்போ ஃபஸ்ட்டு எடுத்த பீடுக்குள்ளாடி நீடில் எடுக்கிறேன், அது வந்து லாக் ஆகிரும். பாருங்கள், ரவுண்டு பேட்டர்னில் கிடச்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம பேக் சைடு நீட்டில் கொண்டு போகலாம். கொண்டு போயிட்டு ஒரு நாலு இடத்துல நீங்கள் லாக் கொடுத்தாலே போதும். ஒவ்வொரு பீடுக்கும் லாக் கொடுக்கணுன்னெல்லாம் கிடையாது. நான் வந்து இப்படி தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு நம்பிக்கை இல்லை இல்லை இலகி போயிடும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் நிறைய கொடுக்கலாம். நான் நிறைய ப்ளவுஸ் இப்படி தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஸோ இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. கரெக்டாக நாலு இடத்துல நீங்கள் கொடுக்குறது ஒரே ஒரே இடத்துல நாலு இடத்துல கொடுக்கக்கூடாது, நாலு சைடுக்கும் ப்ளஸ் ஷேப்பில் கொடுத்துக்கோங்க. சரியா? இப்போது ரெண்டு மூணு இடத்துல நான் லாக் கொடுத்தாச்சு. இது இலகி போகாது. அப்படியே உங்களுக்கு டவுட் இருந்தால் க்ளூ போட்டு ஒட்டுனதுக்கு அப்புறமா கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணிக்கோங்க. க்ளூ போட்டு ஒட்டுறதா இருந்தால் கண்டிப்பாக ஃபேப்ரிக் க்ளூ தான் யூஸ் பண்ணணும். பிஎஸ் செவன் தௌசண்ட் யூஸ் பண்ணாதீங்க. அதில் உங்களுக்கு நீடில் வந்து ஸ்டிச் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். அதனால தான் இப்போ நான் லாக் கொடுத்தாச்சு. பேக்கில் எண்டு not போட்டு ஃபினிஷ் பண்ணலாம். இப்போது அடுத்த டிசைன் என்ன கொடுக்க போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோர் எம்எம் சைஸ் பீட்ஸ் வந்து அஞ்சு எடுத்திருக்கேன். அது வந்து நம்ம இந்த பாதி இடத்துல இருந்தால் பாதியிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். இதில் இருந்துன்னு பார்த்தீங்கன்னா அந்த ரவுண்டு பேல் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன்ல, அதுலேருந்து ஃபுல்லாக எடுக்கக்கூடாது. அதுக்கு பாதியிலேருந்து நம்ம ரிட்டன் எடுக்கணும். பாருங்கள், நான் எதுலேருந்து ஸ்டிச் பண்ணுறேன்னு கரெக்டாக ஃபைவ் பீட் எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். பாதி வந்து சர்க்கிளுக்கு வந்து கரெக்டாக அமைஞ்சிரும். இப்போ பேக் சைடு போயிட்டு இதில் ஒரு ரெண்டு இடத்துல லாக் கொடுத்தா போதும். ரெண்டு ரெண்டு பீடுக்கு இடையிலையா லாக் கொடுத்துக்கோங்க. நீட்டாக லாக் ஆயிரும். ஸோ இந்த லாக் ஆனதுக்கு அப்புறமா நம்ம அடுத்து அகைன் வந்து பீட்ஸ் ஒர்க்கு கொடுக்க போகிறோம். இது இப்படியும் வச்சு நம்ம ஸ்டிச் பண்ணலாம். நான் ஆல்ரெடி தான் ஆரி ஒர்க்கு பேட்டர்னில் வந்து நிறைய வந்து பார்த்துருக்கேன். நான் சும்மா இருக்கிற டைமில் யூடியூப்பில் கூகுளில் எல்லாம் சர்ச் பண்ணுவேன், சிம்பிள் ஆரி ஒர்க் அப்படின்னு. அப்போ அதில் வர டிசைன்ஸ் எல்லாம் எனக்கு பிடிச்சிருந்தால் அதை உடனே நான் சேவ் பண்ணி வச்சுருப்பேன். அதுக்கப்புறமா அதை என்னோடய மைண்டுக்கு கொண்டு வந்து நான் இது மாதிரி ஹேண்ட் ஒர்க்கு கொடுக்குறேன். ஸோ உங்களுக்கும் ஆரி ஒர்க்கில் எது இருந்தாலுமே அதை வந்து நீங்கள் நார்மல் நீட்டில் ட்ரை பண்ணலாம். இப்போ அடுத்த ஒர்க்குக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர் எம்எம் சைஸ் பேலு தென் ஒரு சுகர் பீடும் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இது பார்க்குறதுக்கு ஒரு கம்மல் மாதிரியே இருக்கும். ஃபுல்லாக இது ஃபினிஷ் பண்ணிட்டு பார்க்குறப்போ அங்கங்கே இது மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுக்கிறப்போ.
தென் இதே பேட்டர்னில் ஆரி ஒர்க் ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு நீங்கள் சென்ட் பண்ணி வைக்கலாம். பாருங்கள், அழகாக இருக்குது. இந்த ப்ளவுஸுக்கு ஹைலைட்டே அந்த பேர்ல் தான். ஏன்னா பேர்ல் ஒர்க்கு தான் அது அந்த ஒர்க்கே வந்து பயங்கர ஒரு கிராண்டாக கொடுக்குது. தென் ஹேங்கிங்ஸ் கூட போட்டிருக்கணும். ஹேங்கிங்ஸ் கூட போட்டிருந்தா இன்னும் வெரைட்டியாக இருந்திருக்கு இந்த ப்ளவுஸு. இப்போ ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. மேலே பார்த்திங்கன்னா வீட் பீட் எடுத்திருந்தேன் மேலே ஸ்டிச் பண்ணுறதுக்கு. ஃபோர் எம்எம் சைஸ் தான். எல்லாமே கொஞ்சம் ஒரே சைஸுக்கு எடுத்துக்கோங்க. குட்டி குட்டியாக எடுக்கிறப்போ உங்களுக்கு அந்த டிசைன்ஸ் வந்து விசிபிளாக தெரியாது. ஸோ இதே பேட்டர்னில் நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதா இருந்தால் சேம் சைஸில் பீட்ஸ் எடுத்துக்கோங்க. நீங்கள் சென்டரில் ஒட்டுற பேர்ல் பீடு வந்து கட் பீட் கிடைக்கலன்னா நீங்கள் அதில் குந்தன் ஸ்டோன் ரவுண்ட் யூஸ் பண்ணலாம், பிளாஸ்டிக் பீட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணலாம். ஒரு வீட் பீட் தென் ஒரு சுகர் பீட் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு we ஷேப்பில் ஸ்டிச் பண்ணிவிட்டு மூணாவது தைக்கிறது சென்டர் பகுதிக்கு கொஞ்சம் மேலே தூக்கி ஸ்டிச் பண்ணணும். அப்போ தான் அந்த டிசைன் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். நீட்டாக இது மாதிரி ஃபுல்லாகவே ஸ்டிச் பண்ணி எடுக்கலாம். நான் இப்போ ஸ்டிச் பண்ணுற இடத்த பார்த்திங்கன்னா ஷோல்டர் பகுதியில் ஜாயின் பண்ணுற இடம் நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக ஸ்டிச் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமா அதை ரிமூவ் பண்ணி எடுத்திருந்தேன். ஏன்னா ஸ்டிச் பண்ண முடியாது, நம்ம ப்ளவுஸ் ஸ்லீவ் வந்து அட்டாச் பண்ணுறப்போ ஸ்டிச் பண்ண முடியாது. இது மாதிரி ஃபுல்லாக அந்த பேல் ஒர்க்கு கொடுத்துருக்க இடத்துல மட்டும்தான் இதே மாதிரி ஸ்டிச் பண்ணேன். தென் குந்தன் ஸ்டோனு கொடுத்துருக்கேன்ல, அதில் வந்து வேறு ஒர்க்கு தான் ட்ரை பண்ணேன். இதில் வந்து சிம்பிள் ஒரு புட்டா கொடுத்துருந்தேன். ஸோ ரெண்டுமே ஈக்குவலாக கொடுக்காம குட்டியாக இது கொடுத்துருந்தேன். திலகம் ஷேப்பில் ஒட்டியிருந்தேன். ஸோ இதை வந்து மேலே முக்கோண ஷேப்பில் இருக்குது தெரியுமா, அதில் வந்து ஒரு பால் பீட் தென் ஒரு சின்ன ஒரு சுகர் பீடு கொடுத்துருந்தேன். ஸோ இதே பேட்டர்னில் தான் நீங்கள் ட்ரை பண்ணணும்னு கிடையாது. உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு நீங்கள் எப்படி வேணாலும் ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் ட்ரை பண்ணுறதை எனக்கு சென்ட் பண்ணி தாங்க, நானும் உங்கள்கிட்டேருந்து நிறைய விஷயங்களை கற்றுக்குவேன். தென் கீழ் பக்கத்தில் அதாவது ரவுண்டாக இருக்குது தெரியுமா, அதில் வந்து பீட்ஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இதுவும் பார்த்திங்கன்னா பேர்ல் தான் கொடுத்துருந்தேன். பேர்ல் இருக்குது, இதுலேயும் கொஞ்சம் ஹைலைட்டாக இருக்கட்டும் அப்படின்னு. தென் ஒவ்வொரு லைன் போட்டிருக்கேன் தெரியுமா, அதில் வந்து சுகர் பீட்ஸ் வந்து கோர்த்து ஒட்டி இருந்தேன். அது வந்து நல்லா இருந்து பார்க்குறதுக்கு. இப்போது நிறைய பேருக்கு டவுட் வர காரணமே அதுதான், சுகர் பீடை ஒட்டுனனால அது ஆரி ஒர்க்கு தான் நினச்சிட்டாங்க. நான் பி செவன் தௌசண்ட் க்ளூ போட்டு தான் ஒட்டியிருந்தேன். ஃபேப்ரிக் க்ளூவில் ஒட்டுனா நீங்கள் அங்கங்கே லாக் கொடுத்துக்கோங்க. நான் ஃபஸ்ட் டைமில் இந்த பி செவன் தௌசண்ட் இறங்குறதுக்கு முன்னாடி ஃபேப்ரிக் க்ளூவில் ஒட்டி நிறையவே இலகிட்டு தென் நம்ம வாஷ் பண்ணுறப்பவும் அந்த க்ளூ வந்து ஒரு மாதிரி ஒயிட் கலரில் அது பிரிஞ்ச மாதிரியே வந்துடும். ஸோ அதில் நமக்கு நீட்டாக ஒரு ஃபினிஷிங் கிடைக்காது. ஸோ பி செவன் தௌசண்ட் க்ளூவில் நீங்கள் வாங்கி ஒட்டிக்கோங்க. இப்போ நீட்டாக நான் இதுவும் ஸ்டிச் பண்ணி எடுத்தாச்சு. இதுவும் அதே மாதிரி தான் வி ஷேப்பில் ஸ்டிச் பண்ணிவிட்டு கொஞ்சம் மேலே தூக்கி ஸ்டிச் பண்ணணும். மூணாவது ஸ்டிச் பண்ணுறது பாருங்கள், இதுவும் ஒரு குட்டி கம்மல் மாதிரி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு.
பேக் சைடு எண்டு not போட்டு எடுத்துக்கோங்க. தென் ஒவ்வொரு லைனுக்கும் எண்டுலேயும் ஒரு பேல் அண்ட் ஒரு சின்ன சுகர் பீடு வச்சு ஸ்டிச் பண்ணியிருந்தேன். இது மாதிரி ஃபுல்லாகவே ஒவ்வொரு லைனுக்கும் நம்ம ஸ்டிச் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், ஒவ்வொரு புட்டாஸாக அழகாக நம்ம ஸ்டிச் பண்ணி வரப்போ அழகான ஒரு டிசைன் கிடைக்கும். நான் ஃபஸ்ட்டு லைன் போட்ட இடத்துல எல்லாம் சுகர் பீடு கோர்த்து ஒட்டியிருக்கேன். நான் அந்த வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஃபைனலுக்கு இந்த ப்ளவுஸ் இப்படி தான் இருந்துச்சு. ஸோ இதுக்கு என்ன ரேட் வாங்கலாம் அப்படின்னு சுத்தமாக எனக்கு தெரியலை. நான் இதை பட்ஜெட் போட்டுட்டு வேணால் நான் உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன், கேளுங்க. உங்களுக்கு இது மாதிரி ஆரி ஒர்க் இல்லாமல் நார்மல் நீண்டில் ஆரி ஒர்க் பேட்டர்னில் ஸ்டிச் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னை காண்டாக்ட் பண்ண மறக்காதீங்க. வீடியோ இஷ்டப்பட்டால் லைக் செய்ய மறக்கறது. Thank you.